இன்றைக்கு நாங்கள் புதுவிதமான வீடியோ ஒன்று பார்க்க போகிறோம். அதாவது குறைஞ்ச செலவில் நிறைய கோழி வளர்க்குற எப்படி, குறைஞ்ச நிலப்பரப்பில் கூட கோழி வளர்க்குற எப்படி, அதுவும் முக்கியமாக இயற்கை முறையில் கோழி வளர்க்குறது எப்படி என்றதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் வளர்க்குற முறையை உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்கோ போய் பார்ப்போம். சரியா? ரைட், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் வந்து குறைஞ்ச செலவில் கோழி வளர்க்குற முறை. இது ஒரு கூடு, சரியோ? சின்ன கூடு, மொத்தமாகவே ஒரு 15 அடி தான் இருக்கும் இந்த கூட்டுண்ட பரப்பு. அங்கால கொஞ்சம் பெரிய கோழி நிற்குது, இங்கால கொஞ்சம் சின்ன கோழி இருக்குது. இது மூட்டை விட துவங்க இல்லை. சரியோ? இதை செய்கிறதுக்கு நீங்கள் முதல்ல என்ன செய்யணும்னா, கொஞ்சம் தகரத்தையும் வாங்கி இதையும் வாங்கி நெட்டையும் வாங்கி ஒரு அளவு கூட்டில் அடைச்சி போட்டு, நீங்கள் இப்படி அடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் முந்தி இது ஆட்டுக்கூட்டில் இருந்தோடைய நாங்கள் அப்படியே இதை அப்படியே கோழி கூடாக மாற்றி வச்சுக்கிறோம். நீங்கள் நோமலாக மேலே அலங்கால எல்லாம் கட்டாமல் நோமலாக செஞ்சு இதை வளர்க்கலாம். இதுக்குள்ளே இப்போ மொத்தமாகவே இதுக்குள்ள ஒரு 100 கோழி இருக்குது. என்னடா அவ்வளோத்துக்கு 100 கோழி அடைச்சி வச்சிருக்கேன்னு கேட்டால் இது காணும், உண்மையிலேயே இது காணும். இதை தாண்டி நாங்கள் திறந்து விட்றாங்க. எப்படி உங்களுக்கு காட்டுறோம், திறந்து விடுறது அப்படி உங்களுக்கு காட்டுறோம் போங்க. இப்போ இன்றைக்கு மழை என்றபடியாக மழை வர்ற குணமாக இருக்கும் இல்லையா, வெளியில் விட இல்லை, இதுகளுக்கு மழைக்கு நினைச்சு சளி பிடிக்க மாட்டேதா. இந்த இது கோழி கூடு. சரியோ? இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே வரைக்கும் எல்லாம் கோழி கூடு. சரியோ? இப்படியே இஞ்சால பார்த்தீங்கன்னா இஞ்சால ஒரு 15-20 அடி, இஞ்சால ஒரு 15-20 அடி, இஞ்சால ஒரு 30 அடி. சரியா? இதுக்கு ஒரு தேசி நிற்குது. இந்த இதில் முருங்கை மரம் நிற்குது. முருங்கை வெளியே ஆஞ்சி போட்டால் அது சாப்பிடும். கொஞ்சம் நிழலுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன மரங்கள் நிற்குது. இதில் 2 தென்னை நிற்குது. இதில் ஒரு கருவேப்பிலை மரம் நிற்குது. எல்லாம் நிழலுக்கு தான். சரியோ? இங்கே இதுலேயே ஒரு கதவு இருக்குது, இதில் ஒரு கதவு இருக்குது. இந்த கதவு திறந்து விடுறே இல்லை. இந்த கதவெல்லாம் நாங்கள் உள்ளே வாரது. இந்த கதவு திறந்து விடுறே இல்லை. இங்கே இதுலேயே ஒரு தேசி நிற்குது பாருங்க. தேசிக்குள்ளே என்ன இருக்குது? அதுக்குள்ளே ஏதோ அணிலோ என்ன கூடு கட்டி இருக்குது பார்க்க தெரியுதே. சரி வேண்டாம், அது ஏன் பிடிப்பான், அது நிற்கட்டும். சரியா? ஆனால் இஞ்சால் பக்க கதவு என்னத்துக்கு கண்டால் இதுக்குள்ளே நாங்கள் நோம்பலாக இதுக்குள்ளே காலமையில் திறந்து விடுவோம். சரியோ? காலமையில் திறந்து விட்டால் இதுகளுக்கு நிற்கும். சரியோ? அது மாக வெளில திறக்கூடாது, ஒரு 11 மணி போல் திறந்து விட்டால் ஒரு கொஞ்சம் நேரம் நிற்கும். சரியோ? பேந்து ஒரு கொஞ்ச நேரத்தால் இஞ்சால இந்த காணிக்குள்ளே திறந்து விட்டால் இப்படியே போய் இந்த காணி வந்து கொஞ்சம் பெரிய காணி இப்படியே வந்து இதுக்கு அங்கால வேலி என்று சோப்பா ஒன்று தெரியுது பாருங்க, அதான் அடுத்த வேலி அங்கே வரைக்கும் இருக்குது. அப்போ பின்னேரத்தில் இதுக்கு திறந்து விட்டுட்டு பார்த்து கொண்டு நின்றா இதுக்குள்ள ரெண்டு கொஞ்சம் மேயும், கொஞ்சம் நேரம் உள்ளுக்கு நின்று மேயும், காலாட நிற்கும். அவள் கோழிக்கு வருத்தம் வர்றது குறைவாக இருக்கும். சுமார் 100 கோழி வாங்கி விட்டாலே காணும். உங்களோட வீட்டு தேவைக்கு எடுத்து அக்கம் பக்கத்து உள்ள ஆக்களுக்கும் விற்று கொண்டு வந்தாலே பெரிய லாபம் பெறாது, ஓரளவுக்கு பரவாயில்லை, சமாளிக்கலாம்.
சரியோ? நீங்கள் வேண்டாம் அப்படி இருக்கா செஞ்சு பாருங்க. கொஞ்சம் வர்றாங்கிற விட கோழி காவல் கீரியல் அது எழுத வராமல் காவல் காக்கிறாள். ரைட், ஆளுக்கு கோவம் வந்துட்டு அங்கே பார்க்குறேன். இது அதுக்கங்கால மெட்ட காணி, அந்த காணியை தான் பார்க்குறேன். அதுக்கால தான் வருதோ இல்லையோன்றதை அது பார்ப்பேன். சரியா? இப்படி ஒரு நாயும் வளர்த்தீங்களா காணும். ஆனால் நாய்க்கு ஒரு நாளும் ஒரு முட்டை கொடுக்க வேண்டி வரும். என்ன அது செய்கிற வேலையை கொடுக்க தானே வேணும். அப்படி செஞ்சு கொண்டு கொடுத்து கொண்டு வளர்க்கலாம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா பாருங்க, இதில் மேலே தட்டு மாதிரி வச்சிருக்கு பாருங்க. இந்த தட்டு மாதிரி இருக்கிறதால கோழி ஏறி நிற்கும், இரவு படுக்கும். கோழி எப்போவுமே மேலே ஏறி படுக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும் ஊர் கோழி. சரி, ஏதோ புறையில கோழி வாங்கி வளர்த்தீங்கன்னா அது வித்தியாசமாக இருக்கும். திறந்து விட இல்லாது, இது விட இல்லாது. இது இப்படி என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதிரி செட்டி விடையெல்லாம் நிற்கிது. திறந்து விட்டா தான் இப்படி இருக்கும். அங்கால நிற்கிற கோழி கொஞ்சம் செட்டாக வரவா இருக்கு. ஏனென்றால் அது கொஞ்சம் காலமாக திறந்து விட இல்லை. இந்த முட்டை போடுற கோழி என்னபடியாக வெளியில் காகம் தூக்குறபடியாக லேட்டாக தான் திறந்து விடுறது. இது இன்னும் இங்கே நிற்கிறது இன்னும் முட்டை விடாதபடியாக இதை நடுவில் திறந்து விடுறது. சரி, இப்படி செஞ்சீங்கன்னா இதில் கொஞ்சம் அத்தியாவசியம் தாவாரத்தையும் கொஞ்சம் நீட்டி போட்டிங்களா உங்களுக்கு உள்ளுக்குள்ளே தூவானம் அடிச்சு ஒன்றும் பழுதா போகிற இதுவும் இருக்காது, நல்லா இருக்கும். நான் இதில் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் ஊர் கோழி குஞ்சு வாங்கிக்க சேவல் குஞ்சு தனியாக கேட்டிங்கன்னா ஒரு 50 குஞ்சு வாங்கினீங்கன்னா 10 குஞ்சு 5 குஞ்சு வந்தது இல்லை பேடு. இதே நீங்கள் பேட்டு குஞ்சு வாங்கினீங்கன்னா அதே மாதிரி மாறி நடக்கும். ஒரு 5% தான், 5% வருதோ தெரியாது சேவல். நீங்கள் ரெண்டும் கலந்து வாங்கினீங்கன்னா இப்படி வரும். கிட்டத்தட்ட ஒரு 30% சேவலும் மிச்சம் பேடும் வரும். நீங்கள் ரஜ்ஜிக்கு வளர்க்க போறீங்கன்னா சேவல் குஞ்சு தனியாக வாங்கலாம். முட்டைக்கு வளர்க்க போறீங்கன்னா பேட்டு குஞ்சு தனியாக வாங்கலாம். பேட்டு குஞ்சு கொஞ்சம் விலை குறைவு நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் ரெண்டுக்கும் வாங்க போறீங்களா இப்படி கலந்து வாங்கலாம். ஆனால் அப்படி கலந்து வாங்கியும் இதில் கூடுதலாக பேட்டு குஞ்சு தான் இருக்குது. அங்காலையும் பாருங்க, அங்கால நிற்கிறது கொஞ்சம் முட்டை. இது என்ன முட்டை விட துவங்கையில் இது விராத்து குஞ்சுன்னு சொல்லுவாங்க. விராத்தை கொஞ்சம் தாண்டிட்டு கொஞ்சம் பேடு ஆயிடுச்சு. ஆக்களை உரிச்சு திண்டா சட்டப்படி தான் இருக்கும். ஆனால் அதுக்கான வாய்ப்பு இன்னும் கிடைக்கல. கொஞ்ச நாள் போக ஒன்று உரிப்போம். நல்லா கருத்த கோழியாக பிடிச்சி உரிச்சு, கோழி என்ற சேவலா, நல்ல சேவலா கருத்த சேவலா பார்த்து உரிச்சு சாப்பிட்டா சட்டப்படி இருக்கும். சரியா? சரி, அடுத்ததில் பார்ப்போம். அங்கால இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், சாப்பாடு விஷயங்கள். நீங்கள் காலமையில் வந்து நார்மலான சாப்பாடை தான் போட்டுட்டு திறந்து விட்டுட்டு மத்தியானம் கொஞ்சம் மேஷ் போடணும். மேஷ் போடாட்டி முட்டை வர்றது கொஞ்சம் கஷ்டம் தான். அதுக்கு பிறகு சாவு எதன் நெல்லுகள் கொஞ்சம் அது இப்படி இப்படி என்ன கொஞ்சத்தை போட்டுட்டு விடலாம். ஆனால் ஒரு நாளைக்கு 100 110 கிராம் சாப்பாடு வேணும் ஒரு கோழிக்கு. சரியா? ஒரு கோழிக்கு 100 110 கிராம் சாப்பாடு வேணும். தொடர்ந்து நீங்கள் போட்டே விட்டீங்கன்னா சாப்பிட்டு கொண்டே இருக்கும், அது வேற கதை. ஆனால் நீங்கள் நான் சொல்கிற மாதிரி கொஞ்சம் குறைச்சி 110 கிராம் போட்டிங்கன்னா காணும். அப்படின்ட்டா நீங்கள் மேயிறதா கோழியாக இருந்தால் 100 கிராம் ஒரு கோழி கணக்கு பார்த்து சாப்பாடு வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். தண்ணியாக இப்படி நடுவலும் கட்டி தொங்கி விடுங்க. தண்ணி நீட்டாக இருக்கணும், போகும் இல்லாட்டி வருத்தம் வரும். அங்கால வந்து மேலே ஆக்களுக்கு ஒரு இது போட்டு விட்டா சரி. அதே குஞ்சு முதல் நாள் குஞ்சு வாங்கின உடனே கொஞ்ச நாளைக்கு லைட் போட்டு விடணும். நாங்கள் கீழே இறக்கி கீழே ஒரு வட்டமான தகரம் ஒன்று போட்டு லைட் போட்டுருவோம். இந்த லைட் இந்த இது கிடக்கு பாருங்க, அப்படி போட்டு விடுவோம். அதுதான் இந்த கோழி பண்ணைன்ற ஒரு இது பண்ணைன்னு சொல்லிடலாம், கோழி கூடு. மொத்தம் இப்போ ஒரு 100 இதுக்கே ஒரு 50 குஞ்சு நிற்கும் நினைக்கிறேன். அதுக்கு ஒரு 100 கோழி குஞ்சு நிற்கும். இப்போ குஞ்சு என்ன ஃபேட் ஆயிடுச்சு. சரியா? இப்படி வளர்த்தா ஓரளவுக்கு சும்மா லாபம் வரும். ஆனால் கோழி கூட வளர்த்தா நீங்கள் முட்டையை கொடுக்குறதுக்கு ஒரு நல்ல இடங்கள் பார்த்து வச்சுக்கணும். முட்டை வேஸ்ட் ஆயிரும் இல்லாட்டி. அப்படி இல்லை ஊருக்கு உங்களுக்கு தெரிஞ்சாக்களுக்கு மட்டும் கொடுக்க போறீங்களா இப்படி இந்த அளவு வச்சிருந்தா காணும். இது வந்து கோழி அடை கிடக்கிறதுக்கு. அதாவது இப்போ வர ஊர் கோழியில் ஒன்றுமே பெருசாக ஒன்றுமே அடை கிடக்காது. அப்படி ஒன்று ரெண்டு அடை கிடந்தா அதை கொண்டு வந்து இதுக்கு வச்சு இதுக்குள்ளே ஒரு கொஞ்ச நாள் விட்டு ஒரு மாதம் 2 மாதம் குஞ்சு வளரும் வரைக்கும் விட்டுட்டு அதுக்கு பிறகு கொண்டு அங்கே சேர்க்கிறது. சரியா? இப்படி ஒரு சின்ன கூடு அடிச்சு வச்சிருந்தீங்கன்னா அதுவும் காணும். இது ஒரு ஒன்றுக்குள்ளேயே ரெண்டை அடக்காக்க விடலாம். இடையில ஒரு மறைப்பை போட்டுட்டு அடக்காக்க விடலாம். எனக்கு குஞ்சு வந்தால் பிறகு ஒரு தாயிட்டையே எல்லாத்தையும் சேர்த்து விடலாம். சரியா? இப்போ அதையும் சிக்கல் இல்லை, நீங்கள் அதையும் அப்படி செய்யலாம். அங்கால முதல்ல அடைச்சி விடணும். மிரணை அது இதில் வராமல் சும்மா லேசாக வராமல் மிச்சத்துக்கு கோழி தண்டை கொஞ்சம் பார்த்துக்கொள்ளும். மற்றது கோழி கூட்டுக்கா வீட்டுக்குள்ளேருந்து போடுற ஒரு லைட் இருக்கணும். வெளியால் எல்லா இடமும் சுற்றி வர லைட் இருக்கணும். இரவுல சத்தம் பண்ணா டக்குண்டு ஒரு லைட் போட்டோன்னா எல்லாம் வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கணும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது இவ்வளவும் அடைச்சது, இவ்வளவும் இந்த இடம் மாதிரி ஹோல் மாதிரி, இது அவன் அறை மாதிரி, இந்தியாவில் அவன் உலகம் மாதிரி. இவ்வளவு தான் இந்த கோழி பண்ணைன்ற விஷயங்கள். சின்ன விஷயம்தான். ஒரு 4 கோழி என்னென்ன இதை வாங்கி அடங்கோ, ஒரு 100 குஞ்சை வாங்கி விடுங்கோ, ரைட், சிம்பிளாக முடிஞ்சிடும். இதில் தேசி நிற்கிது. தேசிக்குள்ள திறந்து விட்டா தேசிக்குள்ள வந்து வெயிலுக்கு படுப்பிடும். இந்த அந்த மரத்துக்குள்ளே படுப்பிடும், இந்த தென்னைக்குள்ளே படுப்பிடும், அதுக்கு கொஞ்சம் பேர் படுப்பிடும், இந்த மரத்தில் கொஞ்சம் பேர் இருப்பினும், இந்த மதிலில் கொஞ்சம் பேர் இருப்பினும். சரியா? இந்த மரத்தில் கூட இரவு எறி நிற்பினும் கொஞ்சம் பேர். நாங்கள் எல்லாரையும் கலைச்சி உள்ள விடுறது திருப்பி. இங்கே இதில் பாருங்க, இதில் 2 கமுகு இருக்குது, உங்களையும் கமுகு இருக்குது. இதில் பாருங்க முருக்கம் மரம் நிற்கிது, முருக்கமில இங்கே பாருங்க, முருக்கமில முருக்கங்காய் எல்லாம் இருக்குது. அங்காலையும் வெளியிலையும் ஒரு தேசிக்காய் இருக்குது. அப்படி இஞ்சால வந்தவன்டா இந்த தேசி இலைமறை காயாக கொஞ்சம் தான் காய்க்கும். இப்போ தான் காய்க்க துவங்கியிருக்கு. ஏன் இவ்வளோ காலம் காய்க்கலன்னு தெரியல, இப்போ தான் காய்க்க துவங்கியிருக்கு.